பிடியதன் உருவுமை கொலமிகு கரியுடு வடிகுடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறைகிறேன். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் திங்கட்கிழமையும் ஏகாதசி திதியும் ரேவதி நட்சத்திரமும் சித்தயம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இறுதியான கடைசியான டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. நேயர்களுக்கு நிச்சயமாக எதிர்கால வருகின்ற புத்தாண்டை நோக்கி பயணிக்கின்ற நிர்வாகத்திற்கும் நேயர்களுக்கும் அட்வான்ஸ் வாழ்த்துக்களோடு தலைவணங்கி பாதம் பணிகின்றேன். இம்மாதத்தின் முக்கிய நிகழ்வுகள் 3/12/2025 திருவண்ணாமலை தீபம். காலையில் பரணி தீபம், மாலையில் நம்ம எல்லாம் அந்த ஒளி வடிவாக இருக்கின்ற அண்ணலுடைய திருக்கார்த்திகை தீபம். இதற்கு முன்னதாகவே ஒரு பதிவு தனியாக போட்டிருக்கின்ற நேயர்கள் விருப்பத்திற்கு இணங்க. அடுத்து 4/12 சர்வாலய தீபம். 5/12 கண்டிப்பாக நம்ம எல்லாம் எதிர்நோக்கிற்குள்ள ஜாதகத்துக்குரிய கடந்த காலத்தில் கடகத்தில் இருந்த குரு அதிசாரத்தோட வக்கரத்தோட மிதுனத்துக்கு ரிட்டர்ன் ஆகிறார். இவ்வளவுதான் டிசம்பர் மாதத்தில் வருண பகவானும் தட்பவெப்பநிலை ஏற்ப இவ்வுயிரில் வாழும் எல்லா நலன்களும் கடந்த காலத்தில் 2025 கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த கடைசி கட்டத்தில் எல்லோருக்கும் வரக்கூடிய புத்தாண்டில் எல்லா நலன்களும் வழங்குவதற்கும் அதற்கு முன்னெச்சரிக்கையாக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது சிம்மம். எந்த விதமான எதிர்ப்பு வந்தாலும் சரி, எந்த விதமான தடை வந்தாலும் சரி, எந்த விதமான தடை கற்கள் வந்தாலும் சரி, எல்லாத்தையும் தகர்த்து எடுத்து வீர தீர செயலோடு புரியக்கூடிய மனம் நிறைவு பெற்றவர்கள், ஆன்மீக தேடல் பெற்றவர்கள், கர்மாக்களின் தலைவன் யார்? சிம்மம். குலதெய்வத்துக்கு உரிய இடம் சிம்மம். கோடி கோடியா நற்பெயரை குவிக்கும் இடம் சிம்மம். எந்த எல்லை இல்லாத பிரச்சனை, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, முதல்ல சிம்மத்தை கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 4ல் நல்லா இருக்கார். போதுமா? உங்கள் ராசிக்கு 4ல் நல்லா இருக்கார். கார்த்திகையில் இருக்கார், 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, கண்டிப்பாக சுகஸ்தானத்தில் இருக்கார். அம்மாவுக்கு உரிய இடம், மதிப்பு, அம்மாவுக்கு மதிப்பு, அம்மாவுக்கு வேலை, அம்மாவுக்கு ப்ரொமோஷன், மதிப்பு, மரியாதை, வண்டி, வாகனம், படிப்பு எல்லாமே கைவந்த கலை, எல்லாமே உயர்வாக இருக்கும். அது கல்வியாக இருந்தாலும் சரி, அது ஹெல்த்தாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த உத்தியோகம் போகலாம், தைரியமாக இருக்கலாம். அப்போ இந்த டிசம்பர் மாதத்தில் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 4ல் சுகத்தில் இருக்கிறார், 5ல் செவ்வாய் இருக்கிறார். பார்த்தீங்களா? பூர்வ உங்கள் ராசிக்கு 5ல் செவ்வாய், 5ல் இருந்தாலே குழந்தை பாக்கியம், 5ல் இருந்தே பூர்வ புண்ணியம், 5ல் இருந்தால் ஆய கலைகள், 5ல் இருந்தால் எல்லா விருப்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய 5. அப்போ என்ன, 5ஆம் இடத்துல உங்கள் வீட்டில் யார் இருக்கா? கேது இருக்கார். அப்போ ராகு கேது இருக்கார். இவ்வளோ தூரம் நம்ம புகழ்ச்சியாக பேசணும், இகழ்ச்சின்னு ஒன்று வேணும்ல. அப்போ கேது என்ன பண்ணுறார்? 7ஆம் பார்வையை பார்க்குறார். 7ஆம் பார்வையை பார்க்கும்போது ராகு கேது. அப்போ கணவன் மனைவி உறவு சில இடத்துல முறிவு, கணவன் மனைவி உறவு சில இடத்துல முறிவு, மிக எச்சரிக்கையான பணிவு, இதெல்லாம் இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு என்ன கேதுங்க, கேது ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கைக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடியவன், அறிவுரையை கூறக்கூடியவன், ஆசான். ஏற்கனவே பூர்வ புண்ணியத்தில் சூரியன், அவரோட இந்த ஆசான் சேர்ந்தா எப்படி இருக்கும்? எல்லை இல்லாத மகத்துவமாக இருக்கும், எல்லை இல்லாத மகத்துவமாக இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு அரசு, அரசியல், நிர்வாகம், நேரிலை, போக்குவரத்து, வண்டி வாகனம், ஸ்தபதி, அந்த பூஜை பண்ணக்கூடியவங்கள், தீபம், தூப தீபம், ஆரத்தி எடுக்கக்கூடியவங்கள், இப்படிப்பட்டவங்கெல்லாம் சிம்மத்தில் தான் இருப்பாங்க. அது மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க, வேலை வாங்குவாங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம். அதை விட கீ கொடுத்துட்டு அது பாட்டுக்கு வேலை செய்யும். சிம்மத்துக்கு கீ கொடுத்துட்டா அது பாட்டுக்கு வேலை செய்யும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. சிம்மராசி நேயர்களுக்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு 3ல் சுக்கிரன், 4ல் நல்ல கிரகமெல்லாம் இருக்காங்க. இந்த கொடுக்கல் வாங்கல், கணவன் மனைவி உறவு, நண்பர்களுடைய தொடர்புகள், இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிட்டா நிச்சயமாக சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு அற்புதமான மாதமாக மாறும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ நம்ம என்ன வழிபாடு? சிம்மராசிக்கு என்ன வழிபாடு? சிம்மம் இல்லையா? ஏற்கனவே ஜனனி சன்ம சவிக்கியானம் வர்த்தனை குல சம்பதாம் பதவி. அந்த ஜென்மம் ஜனனி, ஜனனி சன்ம சவிக்கியானம். அப்போ 5ஆம் பாகத்துக்கு கண்டிப்பாக காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்ங்க. காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் எவ்வளவு பலம் பெற்று இருக்கணும், எவ்வளவு சிறப்பான இடம். அப்போ இந்த டிசம்பர் மாதம் அதுக்கு எவ்வளவு தத்துவத்தை கொடுக்கணும், எவ்வளவு மகிமையை நம்ம கொடுக்கணும். அதனால தான் திருக்கார்த்திகை தீபம் டிசம்பர் எல்லா தீபத்துக்கும் சோமவாரம் நடக்கிறது கார்த்திகை மாதம், சோமவாரம் நடப்பது கார்த்திகை மாதம், இன்னும் நிறைய ஏகப்பட்டது இருக்கு. அந்த வகையிலே சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல சுப பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ யார் நம்ம வழிபாடு பண்ணணும்? நிச்சயமாக பஞ்சமூர்த்தி, பஞ்சாட்சர மந்திரங்கள், பஞ்சமூர்த்தி பஞ்சாட்சர மந்திரங்கள், பைரவர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மஸ்ட். குலதெய்வ வழிபாடு மஸ்ட். குலதெய்வம் கொஞ்சம் கூட குறைக்கூடாது. குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் கூட ஏன்னா காலபுருஷனுக்கு 5ஆம் இடம், காலபுருஷனுக்கு 5 ஏற்கனவே கேது வேற இருக்கார், அங்கேதான் கேது இருக்கார். அப்போ கேது இருக்கும்போது அவர் ஞானத்துக்குரியவர். அப்போ ஞானத்துக்குரியவர் அங்கே இருக்கும்போது அப்போ நம்ம விட்டு வைப்பாரா? ஞானத்துக்குரியவர் அங்கே இருக்கும்போது விட்டு வைப்பாரா? நிச்சயமாக விட மாட்டார். ஆக பஞ்சாட்சர மந்திரத்தை படிங்க, திருமுறைகளை படிங்க. கண்டிப்பாக சிவன் அருள் எப்போதும் உங்களுக்கு நிறைஞ்சு இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. ஆக மொத்தம் இந்த டிசம்பர் மாதத்தில் கேதுவோ ராகுவோ கெடுபலனை கொடுப்பாங்க அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு உரிய, உங்களுடைய தசாப்திக்கு உரிய கண்டிப்பாக அந்த பலன் உங்களை வந்து அடையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே தயவுசெய்து சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு முறையாவது கிட்டத்தட்ட வெள்ளி சனியை கூட விட்டுருங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருப்பீங்களா? அப்போ வரக்கூடிய பிரதோஷ வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க. பிரதோஷ வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்க. வெற்றி உங்களை தேடி வந்து குவியும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.